Hi friends, welcome to Naaga's Kitchen. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலோட வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தான் பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நாகாஸ் கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா வாழைக்காய் பொரியல் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் அப்படியே நான் செய்யக்குள்ளே காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஸ்டவ்வில் கடாயில் 2 டம்ளர் தண்ணி, மஞ்சள் தூள், உப்பு எல்லாமே ஆட் பண்ணி அந்த தண்ணியை வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா கொதித்த உடனே இந்த வாழைக்காயை சேர்த்துக்கலாம். நான் ஒரு வாழைக்காய் தான் பொரியல் பண்ண போகிறேன். அதனால் 2 டம்ளர் தண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி நான் கம்மியாக வச்சுருக்கேன். நீங்கள் நிறைய வாழைக்காய் பண்ணுற மாதிரி தான் அதிகமாக தண்ணி வச்சுக்கோங்க. இப்போது தண்ணி நல்லா கொதிக்குது. நான் வாழைக்காயை கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். அதிலிருந்து எடுத்து கொதிக்கிற தண்ணியில் சேர்க்குறேன். வாழைக்காயை கட் பண்ண உடனே எப்பவுமே தண்ணியில் நம்ம முக்கி வச்சிடணும். அப்போ தான் வந்து கருக்காமல் இருக்கும். இல்லாட்டா கருத்து போயிடும் காய். பாருங்கள், நான் போடுறது வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். அதனால் கட் பண்ண உடனே தண்ணியில் போட்டு வச்சுருங்க. காய் ஃபுல்லாக சேர்த்துட்டேன். இதை வந்து இடையில இடையில நம்ம கிளறி கொடுத்துட்டே இருக்கணும். அப்போ தான் காய் வந்து ஈவனாக வேகும். எப்பயுமே போட்டுட்டு நம்ம பாட்டுக்கு அப்படியே விட்டுட்டு இருக்கக்கூடாது. ஒரு காய் வெந்து ஒரு காய் வேகாமையும் ஹார்டாகவும் இருக்கும். எந்த இதாக இருந்தாலும், குழம்பா இருந்தாலும் சரி, பொரியலுக்கு வேக வச்சாலும் சரி, அப்பப்போ இடையில வந்து கிளறி கொடுத்துட்டே இருங்க, ஈவனாக காய் வந்து வேகிறதுக்காக. நல்லா கொதிச்சிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா காய் நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். உங்களுக்கு நான் அமுத்தி காட்டுறேன், நல்லா சாஃப்டாக வெந்துடுச்சு. இப்போ நம்ம இது ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாம். தண்ணி வடிச்சிட்டு கடாய் வச்சுட்டேன் ஸ்டவ்வில். அதில் தேவையான ஆயில் வந்து சேர்த்துட்டேன். எண்ணெய் காஞ்ச உடனே கடுகும் சேர்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்க்குறேன். பச்சை மிளகாய் வந்து ஒரு வாழைக்காய்க்கு நான் வந்து 2 பெரிய பச்சை மிளகாய் வந்து நீளமாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் நிறைய செஞ்சீங்கன்னா வெங்காயம் பச்சை மிளகாய் கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. இது கூட கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்க்குறேன். எல்லாம் சேர்த்து வெங்காயம் வந்து கொஞ்சம் பொன்னிறமாக வர வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நல்லா இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட அவிச்சு வச்ச வாழைக்காயை சேர்க்குறேன். இதுவும் நல்லா விரட்டிக்கலாம். இதுக்கு கொஞ்சம் உப்பு பத்தலை, டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். கொஞ்சம் லைட்டாக சால்ட்டு சேர்க்குறேன். இதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இது கூட தேங்காய் துருவிட்டு தேங்காய் பூ வந்து சேர்க்கலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் நம்ம. இது கூட கருவேப்பிலை கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்து மிக்ஸ் கொடுக்கலாம். அது நல்லா ஒரு வாசனை கிடைக்கும் நமக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து பவுல் பண்ணிக்கலாம். வாழைக்காய் பொரியல் சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் இதேமாரி வாழைக்காய் பொரியல் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு இதை டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலோட வீடியோவை நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.